அனைத்து உள்ளங்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சி. செந்தில் ஒன்றும் விளங்காமல் அவரை பார்த்தான். என்ன கேட்குறீங்க? என் கூட வெளியே எந்திரிச்சு வாங்க. நாகலிங்கம் எழுந்து வாயிற்பக்கம் வந்தார். கூடவே திகைப்புடன் வெளியே வந்த செந்தில் அவரை பார்த்தான். அதோ பாருங்க, ஒரு சின்ன டீ கடை, அதில் 10-15 பேர் உட்கார்ந்துருக்காங்க, கவனிங்க என்றார். கவனித்தேன். அவங்கெல்லாம் அபுதாபிக்கு வேலை தேடி ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தவங்க. ஒரு மாசமா அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்? திகைப்புடன் கேட்டான் செந்தில். எவனோ ஒரு ஏஜென்ட் பேச்சை நம்பி தலைக்கு 5000 10,000 கொட்டி அழுதுட்டு இப்ப வேலையும் இல்லை, ஊருக்கு திரும்ப முடியாம உட்கார்ந்துருக்காங்க. செந்தில் அடிவயிறு சொரேல் என்றது. வேலை வாங்கி தரதா சொல்லி எல்லா பணத்தையும் சுருட்டிக்கிட்டு அந்த ஏஜென்ட் பையன் இவங்களை பம்பாய் ஏர்போர்ட்ல விட்டு தலைமறைவாகிட்டான். இப்ப ஊர் திரும்ப முடியாம கூலி வேலை செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. இது வேதனையா இல்லை? இவங்க ஊர் திரும்புறதுல என்ன சங்கடம் இருக்கு? நல்லா கேட்டீங்க தம்பி. ஊர்ல இருக்கிற நில நீச்சை வித்துட்டு பணத்தை பறி கொடுத்தவன்னு எத்தனை பேரு. அவங்க எந்த முகத்தோட ஊர் திரும்ப முடியும்? எப்படியாச்சும் அந்த ஏஜென்ட் பையன் சிக்க மாட்டானான்னு ஒரு நம்பிக்கையில உட்கார்ந்துக்கிட்டு அப்பப்ப கிடைக்கிற கூலி வேலையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது போல கதி உங்களுக்கும் தேவையான்னு கேட்டேன். படபடவென பேசினார் நாகலிங்கம். செந்தில் நெஞ்சில் மூண்ட கலவரத்தை அடக்க முயன்று கொண்டிருந்தான். அப்படியானால் அவனது நிலையும் அப்படியே ஆகிவிட்டிருக்குமோ? வேற ஏதாச்சும் நல்லதா வேலை கிடைக்குதான்னு பாருங்க தம்பி. அது வரைக்கும் என்னோட தங்கி இருக்கலாம். நான் குடிக்கிற கஞ்சியில உங்களுக்கும் பங்கு உண்டு, நாகலிங்கம் கூறினார். இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர்களும் இருக்கிறார்கள். மனம் பாகாய் உருகிற்று செந்திலுக்கு. அன்று மாலை மெல்ல நடந்து காலார சிறிது தூரம் சென்று வரலாம் என்று அவன் புறப்பட்டு விட்டிருந்தான். பம்பாயின் போக்குவரத்து நெரிசல் அவனுக்கு புதிய அனுபவம். நெடுஞ்சாலையின் இரு மருங்கிலும் ஒன்றை ஒன்று முட்டி மோதிக்கொள்வது போல விரையும் வாகனங்கள், அதையும் மிஞ்சிக்கொண்டு வேகமாக நடைபயிலும் மக்கள் கூட்டம். நடைபாதையின் மீது தள்ளு வண்டிகளில் சுட சுட தயாரிக்கப்படும் சமோசா, தோசை, இட்லி கடைகளில் எத்தனை கும்பல். வேடிக்கை பார்த்தபடியே வந்தவன் சட்டென நின்றான். ஒரு டிராவல் ஏஜென்சி வாயிலின் முன்பாக நீண்டதொரு கியூ வரிசை. என்னவாக இருக்கும்? யாரிடம் கேட்பது? என்ன மொழியில் வினவுவது? குழப்பமாக நின்றவன் காதுகளில் தமிழ் ரிங்காரித்தது. விசா கிடைச்சிட்டுதா? பாஸ்போர்ட் விசா எல்லாம் ஒன்னா கொடுத்துடுறாங்களே, அதான் இந்த கியூவில் நிற்கிறேன். செந்தில் திரும்பி பார்த்தான். நீல நிற ஸ்டெர்லிங் சட்டை போட்டிருந்த ஒரு உயரமான மனிதன் அருகில் இருந்த மற்றொருவனுடன் விளக்கி கொண்டிருந்தான். தமிழில் பேசினானே, அவனுடன் தமிழில் பேசினால் பலன் கிட்டுமா? வேகமாக அருகில் சென்றவன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டவனாய், என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க என்று கேட்டான். நெட்டையாசாமி அவனை வினோதமாக பார்த்துவிட்டு, ஷார்ஜா தெரியுமா? ஷார்ஜா துபாய் பக்கத்துல அங்கே கப்பல் கட்டுற இடத்துல வேலை. அதுக்கு யாரை பார்க்கணும்? அவனது அவசரம் நெட்டையனுக்கு சிரிப்பை வரவழைத்தது.
ஒன்னும் புரியாத ஆளா இருக்கியே. இந்த பேட்ச் முடிஞ்சிடுது, இனி அடுத்த பேட்ச் வரும்போது சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்ன ஏஜென்ட்டுக்கு தட்சணை வச்சிருக்கியா? கேலியாக கேட்டான். எவ்வளவு தரணும்? செந்தில் கேட்டு வைத்தான். 10,000. நெட்டையன் கிசுகிசுத்து விட்டு கியூவில் நகர்ந்து விட்டான். 10,000. செந்திலின் மனம் ஊளையிட்டது. அத்தனை பணத்திற்கு அவன் எங்கே போவான்? இத்தனை பெரிய நகரத்தில் ஜனத்திரள் நடுவே அவன் தன்னந்தனியாக நிற்க வேண்டியவனாகிவிட்ட கொடுமையை எண்ணிய போது தொண்டைக்குழியில் துயரம் அடைத்தது. ஊரை பார்க்க திரும்பிவிட வேண்டியதுதான். ஆனால் அம்மாவின் சங்கிலி, அதை எப்படி மீட்க முடியும்? அவனால் பெற்ற தாய்க்கு எதையும் பெருமையுடன் செய்து போட முடியாவிட்டாலும் இருக்கிறதையும் தொலைத்து விட்டு அல்லவா நிற்கிறான். இதை ஈடு செய்யக்கூட முடியாமல் அவதிப்படுகிறானே. அவனுக்கு தன்மீதே வெறுப்பு வந்தது. சுந்தரத்தின் பேச்சை நம்பி அவன் கிளம்பி வந்ததே தவறு என்று தன்னையே சாடிக்கொண்டான். மிஸ்டர், ஒரு நிமிஷம். பின்னாலிலிருந்து அவனை யாரோ அழைத்தார்கள். அவன் திரும்பினான். கையில் வெளிநாட்டு சிகரெட், சைனா சில்க் குர்தா, பைஜாமா சகிதம் ஒரு உல்லாச பேர்வழி நின்றிருந்தான். உங்களைத்தான் கூப்பிட்டேன். நம்ம ஊர் பக்கமா இருந்துச்சேன்னு கூப்பிட்டேன். குரலில் குழைவு. செந்தில் புன்னகைத்தான். எதுக்கு கூப்பிட்டீங்க? அபுதாபியில வேலைக்கு நிறைய ஆள் எடுக்கிறாங்க. உங்களுக்கு? செந்திலின் முகத்தில் நம்பிக்கை ஒளிர, சொல்லுங்க, யாரை பார்க்கணும்? அவசரப்பட்டான். ஏஜென்ட் கமிஷன் மாமூல் தெரியுமில்ல? செந்தில் தலையை சொரிந்தபடி, வேலை கிடைத்த பிறகு பணத்தை கொடுத்தால் போதாது என்று கேட்டான். வேலை கையில வந்ததும் ஏஜென்ட்டை எவன் நினைப்பான்? ஏறி வந்த ஏனிய உதைக்கிற மாதிரி உதைச்சிடுவான். சைனா சில்க் ஜிப்பா சிரித்தது. நிராசையுடன் செந்தில் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். பதில் சொல்லாம போனா எப்படி? சைனா சில்க் அவனை பின்தொடர்ந்தான். என்கிட்ட 10 ரூபாய்க்கு கூட இல்லைங்க, செந்தில் எரிச்சலுடன் கூறிவிட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தான். அதுக்கு நான் வழி செஞ்சு கொடுத்தா எனக்கு என்ன கொடுப்பீங்க? நீங்க கேட்டதை கொடுக்குறேன், சந்தோஷத்துடன் கூறினான் செந்தில். என் பேர் பாபு. நாளைக்கு இதே இடத்துல நம்ம சந்திக்கலாம். நான் சொல்றபடி செய்தா உங்களுக்கும் லாபம் எனக்கும் லாபம். சரியா? உங்க பேரு? செந்தில். ஓகே மிஸ்டர் செந்தில், நாளைக்கே உங்க பணத்துக்கு ஏற்பாடு செய்யறேன். ஆனால் என் கமிஷனை மறந்துடக்கூடாது. பாபு கூட்டத்தினுள் மறைந்து போனான். செந்திலுக்கு அந்த வினாடி ஏற்பட்ட உணர்ச்சிகள் மகிழ்ச்சியா, குழப்பமா, கலக்கமா என இனம் புரியாதபடி குழம்பி போயிருந்தான்.